நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு கொழுக்கட்டை தான், புடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணலாம்னு நினச்சேங்க. எப்பவும் கடலைப்பருப்பு துவரம் பருப்புலாம் போ போட்டு பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் பாசி பருப்பு வறுத்து வறுத்து அந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன். நல்லா இருக்கும், அது டேஸ்டியாக நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். அதே சமயம் நம்ம கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கும் வச்சுப்போம். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு நரக்க அளந்த பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் ஒரு கால் கப்பு அளவுக்கு பாசி பருப்பு. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துடணும். முதல்ல பாசி பருப்பை வறுத்துடலாம். இது வந்து செவந்து வரக்கூடாது, வாசனை வரணும், ஆனால் இளம் வறுப்பாக இருக்கணும். இப்போ பாருங்க, நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நிறம் மாறல, அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். கலர் மாறுது, ரொம்ப கலர் மாறுச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். அடுத்தது இந்த பச்சரிசி, இதையும் ஒரு வறு வறுத்துடணும். இது லேசாக கொஞ்சம் கலர் மாறும். எப்பவுமே நம்ம வறுக்கும்போது லேசாக மாறுச்சுன்னா பரவாயில்ல, பட் ஓரளவு கொஞ்சம் பொரிஞ்சு வரா மாதிரி. இதுவும் கொஞ்சம் நல்லா வறுபட்டோம்னு பார்க்கலாம். வறுபடும் போது கொஞ்சம் வெளுத்து வர வரும். இப்போ பாருங்க, வறுபட்டோம்னா கொஞ்சம் வெளுத்து வந்திருக்கு பாருங்க. லேசாக ஒன்று ஒன்று அங்கங்கே க நிறம் மாறி இருக்கும், அதனால பரவாயில்ல. பட் நல்லா வெளுத்து வந்து பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி வறுபட அரிசியே கொஞ்சம் உப்புனா மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு வறுபட்டாதான் இந்த கொழுக்கட்டைக்கு நல்லா இருக்கும். இது அவ்வளோதான். இதையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு கொஞ்சம் கரகரன்னு பிடிச்சிட்டு வந்துடும். அதாவது நைஸாக வேண்டாம், பெரும்பருக்கையாக வேணாம். அதனால அரிசி ரவை நுணுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நுணுக்கிட்டு பார்க்கலாம். இந்த அரிசியை நான் தொடச்சி எடுத்து அதுக்கப்புறம் தான் இதோட சேர்த்து நம்ம வறுத்துருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஓரளவு ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் தாளிப்போம். இதை முதல்ல பொடி பண்ணிடுறேன். பாருங்க, நுணுக்கியாச்சு. இப்போ இதில் கொட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எந்த அளவுக்கு நுணுக்கியிருக்கேன்னு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நம்ம கழுவலை அரிசியும் பருப்பையும், அதனால தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. ரொம்ப போனால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க, அவ்வளோதான். இந்த தண்ணி மேலோட தெளிஞ்சு வருது பாருங்க. அந்த தண்ணியை இருத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மீதி பருப்பு, அந்த பருப்பு கீழே தங்கி இருக்கிறத நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம்.
இப்போ பாருங்க, அந்த இதெல்லாம் கீழே தங்கிருச்சு, மேலே வந்து இந்த தண்ணி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை இருத்துருவோம். தண்ணி வேண்டாம், நம்ம அரிசி கழுவுற மாதிரி எல்லாம் அப்படியே ஓடிடும். அதுக்கு அது மாவெல்லாம் ஃபுல்லாக போகாது, நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம். லேசாக கொஞ்சோண்டு ஒரு அரிசி அரிசி அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அரிசி ஒரு அழாக்கு, அதாவது ஒரு கப்பு, அப்புறம் பா பாசிப்பருப்பு கால் கப்பு. அந்த ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்று ரெண்டு தண்ணி. பருப்புக்கு கால் கப்புக்கு நம்ம வந்து அரை கப்பு ஊற்றணும், கூட ஒரு அரை கப்பு ஊற்றிடுறேன். மொத்தம் மூணு கப்பு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதில் இந்த தேங்காய் துருவல் அதை அப்படியே போட்டுடுறேன். இந்த உப்புமாவுக்கு தகுந்த உப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். ஓரளவு இதில் சேர்த்தாச்சு. இதோட இப்போ கலக்கி நம்ம ரெடியாக வச்சுக்க போகிறோம். தாளிக்க போகிறோம். ஒரு பாத்திரம் போட்டிருக்கேன், இதில் எண்ணெய் ஊற்றிடலாம். இது நல்ல ஒரு ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா கூட போதும். லாஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிப்போம், அப்போ தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது எண்ணெய் காயட்டும், அப்புறம் தாளிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. இதில் நம்ம கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுருங்க. அப்புறம் கடலைப்பருப்பு, இந்த கடலைப்பருப்பு வேணாம்னா துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுந்து, அவ்வளோதான். இதை தீயை குறைச்சி வச்சுட்டு நிதானமாக வறுத்துருங்க. இப்போ லேசாக எந்நேரம் மாற ஆரம்பிக்குது. அந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய், இஞ்சி. இப்போ பாருங்கள், அந்த கலர் பருப்போட கலர் கரெக்டாக இருக்கும். இப்போ இப்போ இதில் நம்ம தேங்காய் உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே இதில் ஊற்றணும். இதை கையோட கிளறிட்டு மீதி அப்புறம் வழிச்சு போடலாம். தீயை இப்போ கொஞ்சம் தூண்டிக்கிங்க. நான் பச்சை மிளகாய் இஞ்சி ரெண்டுமே அதில் தாளிச்சிருக்கேன். அதோட இப்போ பச்சையாக பெருங்காயம் இப்போ இதில் இருக்க அதை வழிச்சு போட்டுடலாம். இதில் இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ கிளறிக்கிட்டே இருங்க. அந்த மாவு அதில் இருக்கும் இல்லையா, அதனால டக்குன்னு கட்டி தட்டும். அதனால கொஞ்சம் ஊற்றுனதுக்கப்புறம் உடனே கிளறிடுங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம மீதி இருக்கிறத வழிச்சு போட்டுக்கலாம்.
தண்ணியை முதல்ல ஊற்றி அது கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஊற வச்சிருக்க அரிசி ரவையை போடலாம். ஆனால் சில நேரங்களில் அது கட்டி தட்டும், அதனால அது சட்டுன்னு கிளற வராது. அதனால எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தீயை தூண்டியிருக்கேன். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் தீயை நிதானமாக குறைச்சி மூடி போட்டு வேக விடலாம். இப்போ பாருங்க, இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தீயை குறைச்சி வச்சுட்டு மூடியை போட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்ட ஒரு தடவை நான் நல்லா தீயை குறைச்சிட்டு காமிக்கிறேன். இல்லைன்னா அது கொதிக்கிற கொதியில கை காலெல்லாம் தெரிச்சிடும். இந்த பாருங்க, இப்படி இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் தீயை நல்லா குறைச்சிடுங்க, மூடி போட்டுடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் நெய், அந்த மணத்தோடு அது வேகும்போது நல்லா இருக்கும். இது கொஞ்சம் இந்த சின்ன பிள்ளைங்க முதல்ல ப சாரி சின்ன பிள்ளைங்க முதல்ல பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏன்னா கையில் தெரிக்கும், அது சூடு தாங்காது. அவ்வளோதான். இது குட்டி டீஸ்பூன்னால நான் ஒரு நாலு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். பெரிய டீஸ்பூனாக இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் போதும். இதை அப்படியே மூடி போடுங்க, நல்லா வேகட்டும். ஒரு ப ஒரு மேக்ஸிமம் நல்லா தீயை குறைச்சிடுங்க. தம் போடுறதுன்னு சொல்லணும்னா அந்த ஸ்டேஜ். அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்தி கித்தி சிறந்த இதுவாக இருக்கும். அப்புறமா அது திறந்துட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சு உருட்டி நம்ம இட்லி பானையில் வேக வைக்கணும். அதை திறந்து அது வெந்ததுக்கு அப்புறமா ஒரு முக்கால் பதம் வெந்துடும். அந்த ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போது நம்ம வந்து நடுவில் ஒரு தடவை திறந்து தீயை குறைச்சி தானே வச்சுருக்கோம், அதனால அது பாட்டுக்கு வேகட்டும்ட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இது கொஞ்சம் ஒரு தடவை திறந்து நல்லா கிளறி விட்டுடணும். இந்த மாதிரி கிளறிட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கட்டாயம் வேக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பும் வேகணும், அரிசியும் வேகணும். அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு தடவை நடுவில் திறந்து ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறிட்டோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ரெடியாக இருக்குது. இனி இதை ஆற விட்டுட்டு அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கணும். இப்போ எண்ணெய் வந்து நம்ம அளவாக ஊற்றிருக்கோம், நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம், இது போதும். இதை தாண்டி எண்ணெய் நெய் ஊற்றி அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். எதனால இதை சொல்கிறேன்னு அது பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சலிக்காமல் போட்டதுனால லேசாக அடி பிடிக்கும். இந்த மாதிரி லேசாக இருக்கும், ரொம்ப பெருசாக அடி பிடிக்காது, லேசாக அடி பிடிக்கும். அதனால சொன்னேன். ஸோ இது அடியே பிடிக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். பட் இது போதும்னு நினைக்கிறேன் நான். அந்த ஈரத்தோடு நீங்கள் வந்து ஒரு கரண்டியை வச்சு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியை வச்சு சொன்னீங்கன்னா அழகாக வந்துடும். அதுக்கு ஆக்சுவலாக இது கூட நான் காந்தல் தான் ருசியே எங்கள் அடியில் பிடிக்கிறது பாருங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டே. பட் அதை சுரண்டி எடுத்து இதோட கலந்து நம்ம இட்லி பானையில் வைக்கணும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வேக விட்டுட்டு இப்போ ஆறுனோன்னு உருண்டை பிடிச்சி நம்ம இட்லி பானையில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உப்பு இருக்குங்க, உப்பு இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன், அளவாக நல்லா இருக்கு. இப்போ நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிறதுக்கு, அப்படியே இல்லைன்னா வெறும்னே நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஒரு பக்கம் இட்லி பானை போட்டிருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப பெரிய உருண்டையாக பிடிக்க மாட்டேன், சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிப்பேன். பிடிக்கும் போது பாருங்க, கருவேப்பிலை நம்ம வேக வைக்கும் போது கருவேப்பிலை போட்டுருப்போம், அந்த வாசனை நல்லா இருக்கிறதுனால அதை போட்டு சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்கும் எடுத்து வைக்கிறதுனால அதை தனியாக எடுத்துடுறது, அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சா நல்லாயிருக்கும். இது உருட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கிட்டு வச்ச தண்ணி இதில் வச்சிடலாம். தீயை குறைச்சிட்டேன். இப்போ நிதானமான தீயில வேகட்டும். என்ன காரணம்னா தீ தண்ணி வத்தாமல் வேகும், அது பாட்டு கொதிக்கும். அந்த கொதிக்கிற இதில் வெந்துடும். இது மேக்ஸிமம் எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இது வெந்துச்சுன்னா போதும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயாச்சு. இப்போ இதை மூடி எடுத்துடலாம். கரெக்டாக வெந்து நல்லா இருக்குது. இது இப்போ எடுத்துட்டு ஆற வச்சு இதில் வைக்கணும். இது இப்படி எடுக்கும்போது கொஞ்சம் எடுக்கிறது பெரிய டாஸ்க், ஏன்னா சுற்றி வச்சுருக்கோம்ல, அதனால மெதுவாக ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை மெதுவாக எடுத்துருவோம். எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆனால் ஒன்று எடுத்து காமிச்சிடுறேன். நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். இது கொஞ்சம் எடுக்கிறது உடஞ்சாலும் பரவாயில்லைங்க, எடுத்துட்டேன். இனி அடுத்தடுத்து எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அதை எடுத்துட்டு இதில் ஆற வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, இனி ஒன்று எடுத்த உடனே வரிசையாக ஒன்று ஒன்று எடுக்கிறது ஈஸியாக போயிடும். இப்படி எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து வச்சாச்சுங்க. நல்லா இது பண்ணி வச்சு வச்சுருக்கேன். இந்த சைஸ் கொழுக்கட்டையாக இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒன்றோ ரெண்டோ எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுருந்தேன், மேலே தூவி விட்டுடுறேன். இது சும்மா இப்போ ஃபேன்சியாக காமிக்கிறதுக்காக தான், இல்லைன்னா கொத்தமல்லி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அது தொட்டுக்கிறதுக்கு இதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு கொத்து அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லைன்னா ஒரு நல்ல ஊறுகாய், அதுவும் இல்லைன்னா வெறுமனே சுடு சுடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சில நேரங்கள் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மேலே இட்லி மிளகா அப்படி தூவி ஒரு துளி நெய்யோ நல்லெண்ணெய் வந்து எனக்கு எனக்கு அவ்வளோ இதுவாக இருக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன், மேலே ஒரு துளி நெய்யை ஊற்றிப்பேன். அந்த பொடியை தூவிட்டு அதையும் வச்சு சாப்பிடலாம், எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த வறுத்து பண்ணுறதுனால ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு முக்கியமாக செஞ்சு கொடுத்து பழக்குங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.